வாழ்க்கையில நம்மளுக்கான இலக்கையும் நம்ம நிர்ணயிச்ச வெற்றியையும் எப்படி சீக்கிரமா அடையிறதுன்றத பத்தி Chanakya என்ன சொல்லியிருக்காருன்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவாவே உலகத்துல எப்பவுமே ஜெயிச்சவன் சொல்றதை மட்டும்தான் காது கொடுத்து கேட்பாங்க. ஜெயிச்சவன் தப்பான விஷயத்த சொன்னா கூட அதை மக்கள் ஏத்துக்கிடுவாங்க. அதே சமயம் தோத்தவன் எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் எவ்வளவு ஒழுக்கத்தோட வாழ்ந்திருந்தாலும் அவன் சொல்றதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. இதுதான் உலக வழக்கம். அப்படிப்பட்ட உலகத்துல எப்படி சீக்கிரமா நம்மளுக்கான வெற்றியை அடையிறதுன்னு Chanakya சொல்லியிருக்க நிதிகளை தான் பார்க்க போறோம். Chanakya தன்னோட வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கு அவர் பயன்படுத்திக்கிட்டது ஒரே ஒரு நிதியை தான். அது என்னன்னு பார்த்தா, தீமை ஏற்படுத்தாம எப்படி வேணா வெற்றியை அனுபவிக்கலாம். இதுதான் அவர் கடைபிடிச்ச ஒரே வாழ்க்கை நெறி. அவர் சொன்ன நிதிகளை பாக்குறதுக்கு முன்னாடி அவரோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு கண்டிப்பா பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். Chanakya அழகுன்னா ஒருத்தவங்களை குறிப்பாங்க, அறிவுன்னா ஒருத்தவங்களை குறிப்பாங்க. அதே மாதிரியேமோ யாராவது ரொம்ப அறிவா ரொம்ப திறமையா செயல்பட்டா நம்ம நாட்டுல வழக்கமா சொல்றது அவன் மூளை சாணக்கிய மூளைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புகழுக்கு பேர் பெற்ற Chanakya பிறக்கும் போதேமும் வாயில பற்களோட பிறக்குறாங்க. அவர் வாழ்ந்த காலத்துல வாயில பற்களோட பிறக்கிற குழந்தைதான் பிற்காலத்துல அந்த நாடு அரசாளுன்றது நம்பிக்கையா இருந்திருக்குது. ஆனா Chanakya பிறந்த குலமும் அந்தன குலம். அந்தன குலத்துல பிறந்தவன் நாடாள கூடாதுன்றது அவங்களோட குடும்ப வழக்கத்துல ஒரு பெரிய வழக்கமா இருந்திருக்குது. அதனாலேயே Chanakyaரோட பற்கள் எல்லாம் சின்ன வயசுலயே பிடுங்கிடுறாங்க. மேலும் அவருக்கு ஜாதகம் கணிக்கிறப்ப என்ன நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா, Chanakyaரால நாடாள முடியாது, ஆனா நாடாளுற மன்னன் Chanakyaனோட அறிவுரை ஏற்றுதான் நாடாளுவான் அப்படிங்கிறத நிர்ணயிக்கப்படுறாங்க. இதை இன்னும் கொஞ்சம் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, Chanakya வேற ஒருத்தரை முன்னிலைப்படுத்தி அவர் மூலமா நாடாளுவார்ன்றத அவரோட ஜாதகத்துல கணிக்கப்பட்ட ஒரு உண்மையா இருக்குது. அதன்படி Chanakya போய் நந்தனன்ற ஒரு அரசர்கிட்ட அமைச்சரா சேர்றாரு. பல காலம் அவங்க பணியாற்றுறாரு. ஆனா Chanakyaரோட உண்மையான குணம் தெரிஞ்ச உடனேமா அந்த அரசன் வந்து Chanakyaனை நாட்டை விட்டு வெளியேற்றிடுறாரு. ராஜ்யத்துல எந்த பொறுப்புல இல்லாம அதுல இருந்து வெளியேற்றிடுறாரு. இதனால அரசன் மேல கோவப்பட்ட Chanakya எப்படியாவது நந்தன அரசனை பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தோட அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. ரொம்ப நாள் தேடி அலையிறாரு. நம்ம பேச்ச கேட்டு நாடாளுற ஒரு அரசன் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால எங்க தேடியுமே யாருமே அந்த மாதிரி கிடைக்கல. யாராவது உலகத்துல இன்னும் ஏற்கனவே ராஜா பதவி ஏற்கிறதே பெரிய விஷயம், தான் தான் ராஜா ஆகணும்னு எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கும். அப்போ வந்து யாராவது ஒருத்தர் அறிவுரை சொல்லி அதை கேட்டு நம்ம பண்ணணும்னு யாராச்சும் நினைப்பாங்களா? அப்படியே போய்கிட்டு இருக்குது காலம். Chanakyaருக்கு அப்படி ஒருத்தர் எங்கேயுமே கிடைக்கல. அப்படியே காலங்கள் போய்கிட்டு இருக்கையில சந்திரகுப்தரை சந்திக்கிற வாய்ப்பு Chanakyaருக்கு கிடைக்குது. அவரோட குரு பக்தியும் அவரோட குணத்தையும் புரிஞ்சுக்கிட்ட Chanakya, இவன் தான் நம்மளுக்கு சரியான ஆளு, நம்மளை தலைவனா வச்சு நம்மளோட பேச்சு கேட்டு நாட்டை அரசாளுவான், நம்மளோட ஜாதகப்படி அரசனும் நம்மளுக்கு கிடைச்சாச்சு, ஆனா மறைமுகமா நம்ம தான் இந்த நாட்டோட அரசர் அப்படிங்கிறத Chanakya முடிவு பண்ணிடுறாரு. வெளியில மக்களுக்கு பார்த்தா சந்திரகுப்தர் தான் அரசர், ஆனா சந்திரகுப்தருக்கே அரசர் யாருன்னு பார்த்தா Chanakya தான். இப்படிதான் போய்கிட்டு இருக்க அவங்களோட காலம். Chanakya அங்கேயும் போய் சும்மா அரசர் தான் பேச்ச கேட்டுருவாரா? அந்த மாதிரி நடக்காது இல்லையா? அதனால பல ராஜதந்திரமான வேலையெல்லாம் பண்றாரு. கொஞ்ச நாள் போக போக நந்தன அரசர் இவருக்கு ஏற்படுத்தின அவமானங்கள் எல்லாம் நினைச்சு பார்த்து எப்படியாவது அவரை பழி வாங்கிடணும் அப்படின்றதுக்காக சந்திரகுப்தரை பயன்படுத்துற முடிவுக்கும் வர்றாரு. சாணக்கியரால ஏவப்பட்ட அரசர் சந்திரகுப்தர் நந்த அரசரை எதிர்த்து போர் புரிகிறாரு. ஆனா போர்ல அவங்க தோல்த்ததுதான் மிச்சம். முக்கியமா தோத்து போனது சாணக்கியரோட திட்டங்களாலதான் அப்படிங்கிறது பெருசா வெளியில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால சந்திரகுப்தரோட சாப்பாட்டுல சாணக்கியர் ஒரு விதமான நஞ்சு கலந்த விஷத்தை ஏத்துறாரு. இது வந்து அவரை கொன்றுமா அப்படின்னு கேட்டா கொல்லாது. அவரோட உடம்புக்குள்ள பலவிதமான எதிர்ப்பு சக்திகளை அது ஏற்படுத்தும். அது எல்லாமே வந்து சாணக்கியருக்கு அடிபணிகிற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற வகையில செய்யப்பட்ட ஒரு நஞ்சை சந்திரகுப்தரோட சாப்பாட்டுல ஏத்துறாரு. இந்த சாப்பாடு சந்திரகுப்தருக்கு தொடர்ந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே வருது. அந்த சமயத்துல சந்திரகுப்தரோட மனைவி கன்சீவ் ஆயிடுறாங்க. அவங்க வந்து நிற மாசம் பிரெக்னண்டா இருக்கிறப்போ காதலை பரிமாறிக்கிற போது சந்திரகுப்தர் தன்னோட மனைவிக்கு தன் கையால தன்னோட சாப்பாடை ஊட்டி விடுறாரு. விஷம் தலைக்கேறின மனைவி உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாமே சாணக்கியரோட காதுக்கு போகுது. இதை கேட்ட சாணக்கியர் ராணியோட வயித்தை கிழிச்சு உள்ள இருந்து குழந்தைய எடுக்கிறாங்க. நம்ம வந்து வடநாட்டு சைடு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் சிசேரியன் மூலியமா பிறந்த குழந்தை யாருன்னா சிசரின் அப்படின்றது பேரழகி கிளியோபட்ராவோட வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். அதே மாதிரியும் இங்க சாணக்கியரால வயித்தை கிழிச்சு வெளியில எடுக்கப்பட்ட குழந்தைக்கு பிந்துசாரர்னு பேர் வைக்கிறாங்க. இப்படியே காலங்கள் போய்கிட்டு இருக்குது. ஒரு முறை மௌரிய படை எதிரிகளுக்கு பயந்து ஒரு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அங்க ரொம்ப நாள் தங்கி இருந்ததுனால சாப்பாடு எல்லாமே இல்லாம போயிருது. சுத்தமா சாப்பாடு இல்லை. இதனால வீரர்கள் எல்லாம் ரொம்பவே பசியில ரொம்ப துவங்கி ஓரமா உட்கார்ந்துருக்காங்க. அந்த நேரம் சாணக்கியர் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்துல ஒரு எறும்பு ஒரு முழு சோற்று பருக்கையை எடுத்துட்டு போறத பாக்குறாரு. இதை பார்த்து சாணக்கியருக்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னா குகையில எங்கேயுமே சாப்பாடு கிடையாது. அந்த குகையில இவங்க மட்டும்தான் தங்கியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல வீரர்களை விட்டு குகை முழுசும் சோதனை பண்ண சொல்றாங்க. அந்த சோதனையில தான் அவங்களை எதிர்த்து அவங்கள கொல்றதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்க படை குகைக்கு கீழே ஒரு கூடாரம் அமைச்சு அங்க உணவருந்திக்கிட்டு இருக்க விஷயம் சாணக்கியருக்கு தெரியுது. இதன் மூலியமா அங்க இருந்து தன்னோட வீரர்களை காப்பாத்திட்டு ஓடி போயிடுறாரு. இப்படித்தான் பல தந்திரங்கள் நிறைஞ்ச வாழ்க்கையா சாணக்கியரோட வாழ்க்கை இருந்திருக்குது. அவர் நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுற மாதிரி பல நிதிகளை எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அது என்னன்னு தான் நம்ம பார்க்க போறோம். முதல் நீதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பவுமே நம்மளுக்கு பெரியவங்களோ இல்ல நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோ நம்மளுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கோ, தோல்வியில இருந்து பாடம் கத்துக்கோ அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லுவாங்க. ஆனா சாணக்கியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மத்தவங்களோட தோல்வியில இருந்தும் நீ பாடம் கத்துக்கலாம். நீ வேணா சக்சஸ் ஆயிருந்திருக்கலாம் அந்த விஷயத்துல, உன் கூட போட்டி போட்டவன் தோத்து இருந்திருக்கலாம். அவன் எதனால தோத்தான்ற விஷயத்த நீ ரொம்ப தெளிவா கத்துக்கிட்டாதான் அடுத்த தடவை நீ தோக்காம இருக்க முடியும். ஏன்னா வாழ்க்கையில நம்ம தோத்து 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 பாடம் கத்துக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு இப்ப இருக்கிற வாழ்க்கை பத்தாது. அதனால அடுத்தவங்களோட தப்புல இருந்தும் நம்ம பாடம் கத்துக்கணும். இதுதான் முதல் நீதியா சாணக்கியர் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம கூட வந்து ஒருத்தவங்க பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதுல இருந்து ஏதாவது ஒரு ப்ராஃபிட் இல்லாம யாருமே இந்த உலகத்துல நம்ம கூட பழக மாட்டாங்க.
அப்படிங்கிறத ரெண்டாவது நீதியா சொல்லியிருக்காரு. மூணாவது நீதியா அவர் சொன்னது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வேலையை துவங்க போறோம் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கிட்டயே நம்ம 3 கேள்விகளை கேட்டுக்கிறணும். முதல்ல என்ன அப்படின்னா, நம்ம என்ன பண்ண போறோம், ரெண்டாவது கேள்வி இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும், மூணாவது கேள்வி இந்த விஷயத்துல நம்ம சக்சஸ் ஆவோமா. இப்படி 3 கேள்விகளையும் நம்ம கிட்டயே நம்ம கேட்டுக்கிறோம். நாலாவது நீதியா சாணக்கியர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, நம்மளுக்குள்ள பயம் இருந்தாலுமே நமக்குள்ள பலவீனம் இருந்தாலும் அதை வெளியில காமிச்சுக்கிற கூடாது. இதுக்கு உதாரணமா அவர் சொல்ற விஷயம், பாம்பு வந்து பாம்புன்னு பார்த்தா படையும் நடுங்கும்னு சொல்லியிருக்காங்க. பாம்பை பார்த்தோன்னே எல்லாருமே என்ன பண்ணுவோம், அதை கண்டு பயந்து 10 அடி தள்ளி போவோம். அப்படி இல்லையா அதை அடிச்சு கொன்றணும்னு முடிவு பண்ணுவோம். ஆனா அந்த பாம்புக்கு பல்லு இருக்கா இல்லையா, இதுல விஷம் இருக்கா இல்லையா, அந்த சோதனை எல்லாம் பண்ண மாட்டோம். பாம்புமேவும் தங்கிட்ட விஷமே இல்லைனாலும் யாராவது ஒருத்தர் அதை அட்டாக் பண்ண வர்றாங்க அப்படின்னா உடனே அது படம் எடுத்து தான் நிற்கும். அந்த மாதிரிதான் மனுஷங்களும் தங்களோட வாழ்க்கையில தங்கிட்ட பலவீனம் இருந்தாலும் தங்கிட்ட ஒரு விஷயம் இல்லைனாலுமே எதிரி தங்கிட்ட நெருங்கி வரும்போது தானும் அவனை விடையும் திறமை படிச்சவன்றதை காமிச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஞ்சாவதா சாணக்கியர் சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு பயம் உங்ககிட்ட நெருங்கும் போது அதை முதல்ல எதிர்த்து போராடணும், அதுக்கப்புறம் தான் எதிரியை போராடணும்னு சொல்றாரு. ஆறாவதா சாணக்கியர் சொல்றது என்ன அப்படின்னா, யாருக்கிட்டையுமே எந்த ஒரு மனுஷனும் ரொம்ப நேர்மையா இருக்கக்கூடாது. அதாவது என் உயிரே போனாலும் பரவாயில்ல நான் நேர்மையா தான் இருப்பேன் அப்படிங்கிற இதுல இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டா, எந்த மரம் நேரா எந்த வளைவும் இல்லாம வளர்ந்து நிக்குதோ அந்த மரத்தை தான் முதல்ல வெட்டுவாங்க. அந்த மரம் தான் பல கல்லடிப்படும். அதனாலதான் சாணக்கியர் சொல்றாரு, ரொம்ப நேர்மையா எங்கேயுமே வாழக்கூடாது அப்படின்ட்டு. எட்டாவது நெறியா சாணக்கியர் சொல்றது என்ன அப்படின்னா, எவன் ஒருத்தன் தன்னோட இதை எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்கானோ அவன் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய முட்டாள் அப்படின்னு சாணக்கியர் சொல்லியிருக்காரு. நீதி 9, நம்மளோட உள் மனசு, நம்மளோட மனசாட்சி தான் நம்மளோட மிகப்பெரிய குரு அப்படிங்கிறது ஒன்பதாவது நீதியா சொல்லியிருக்காரு. பத்தாவது நீதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படிப்பறிவே ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய ஃப்ரெண்ட்ஸா இருக்கும். நம்ம வெளியில போய் யாரு கூட காலை கழுவி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியல அப்படின்னா அவங்க வளர்க்குற நாயை விட நம்மளை மோசமான இடத்துல வச்சுதான் ட்ரீட் பண்ணுவாங்க. அதனால கல்விதான் எல்லாருக்குமே மிகப்பெரிய நண்பன் அப்படின்னு சாணக்கியர் சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, எவ்வளோ பெரிய ஆள் ஒரு இடத்துல போய் நின்னாலும் அவங்க எவ்வளவு அழகா இருந்தாலும் படிப்பு இல்லைன்னா அவங்க ஒரு அளவு விட மதிப்பிட மாட்டாங்க, ஒரு அளவு வச்சுதான் மதிப்பிடுவாங்க. ஆனா படிச்சவனுக்கு எங்க போனாலும் சிறப்பு அப்படிங்கிறத சாணக்கியரே சொல்லி வச்சிருக்காரு. 11வது நிதியா சாணக்கியர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம குடும்பத்து மெம்பர்ஸ் கூடயே நம்ம வந்து அதிகமா அட்டாச் ஆகக்கூடாது. ஏன்னா அதிகமா பற்றும் பாசமும் வைக்கிறவன் தான் முதல்ல தோல்வியை சந்திப்பான். அந்த பற்றும் பாசமுமே ஒரு விதமான பயத்தை உருவாக்கும், அந்த பயமேவும் நம்மளை அழிச்சிரும் அப்படின்னு சாணக்கியர் சொல்லியிருக்காரு. 12வது நீதியா சாணக்கியர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா கண்ணோட்டம். என்னங்க கண்ணோட்டம்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பார்க்கிற பார்வையில தாங்க இருக்குது இந்த உலகம். நீங்க உதாரணத்துக்கு ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க, உங்க முகம் மங்கலா தெரியுது. உடனே என்ன பண்ணுவீங்க, ஒரு துணி எடுத்து கண்ணாடியை தொடப்பீங்க.
அப்படியும் உங்க முகம் மங்கலா தெரியுது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? நம்மளோட மூஞ்சியில தான் ஏதோ பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம மாத்தி புரிஞ்சுக்கிருவோம். ஆனா முதல் குற்றம் யார் மேல நம்மளுக்கு தோணுச்சு? கண்ணாடி மேலதான் தோணுச்சு. முதல்ல நம்ம மூஞ்சி தப்பா இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சா? கிடையாது. அதனால பாக்குற பார்வையில தான் இருக்குது ஒரு விஷயம் நல்லதா தெரியுறதும் கெட்டதா தெரியுறதும். 13வது நீதியா CHANAKYA சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யாருக்குமே வந்து ரொம்ப எளிமையான கண்டஸ்டண்டா நம்ம இருக்கக்கூடாது. இவங்களோட நம்ம பலம் கம்மி தான்ப்பா அப்படின்னு அவங்களுக்கு போய் நம்ம என்னதான் நீ வந்து என்னை எடுத்துக்கோ, நான் வந்து உன் பக்கம் நிக்கிறேன், நீ என்னை எதிர்த்து போரிடாத, நீ என்னை எதிர்த்து சண்டை போடாத அப்படின்னு சொன்னாலுமே நம்மளோட பலவீனத்தை சீக்கிரமா தெரிஞ்சுக்கிட்ட எதிரி நம்மளையே தூக்கி சாப்பிட்டுருவான். ஏன்னா இவனே இவனை இவ்வளவுதான் மதிப்பிட்டு வச்சிருக்கான், நம்ம எதுக்கு இவனை அதிகமா மதிப்பிடணும் அப்படின்ட்டு நம்மளை சீக்கிரமா முடிச்சுக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு போயிடுவான். சரி, 14வது நீதியா CHANAKYA சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, பணத்தோட முக்கியத்துவத்தை ரொம்பவே புரிஞ்சு வாழணும். இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்கு அப்படின்னா நம்ம 100 ரூபாய்க்கு செலவு பண்றது கூட 1000 தடவை யோசிச்சுட்டு தான் செலவு பண்ணணும். இதை இன்னைக்குமே ஒரு பெரிய பழமொழியா சொல்றாங்க, பெரிய வாய்மொழியா சொல்றாங்க. என்ன அப்படின்னா, 1000 ரூபாய் நம்ம யார்ட்டையாவது கையேந்தி நிற்கும் போதுதான் தேவையில்லாம நம்ம செலவழிச்ச 10,000 ரூபாயோட அருமை நம்மளுக்கு தெரியும். எல்லாருமே சொல்றது என்னன்னா, பணம் ஒன்றும் பெருசு இல்ல, உலகத்துல பணம் முக்கியம் இல்ல, மனுஷங்க தான் முக்கியம் அப்படின்னு. அதை சொல்றதுக்கே வந்து நம்ம ஒரு ஸ்டேட்டஸ்ல இருந்தாதான் நம்மளை ஏத்துக்கிற மனுஷங்க சொல்லுவாங்க. நம்ம அவங்கள விட கம்மியான ஸ்டேட்டஸ்ல அவங்க கையை எதிர்பார்த்து நிற்கும் போது அந்த மனுஷங்க சொல்லுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. 15வது நீதியா CHANAKYA சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, பாதுகாப்பான தூரம் விட்டு இருக்கணும். இதுக்கு உதாரணமா அவர் சொல்றது ராசாளி பறவையா. கழுகுதான் போய் நாள் பட்டு ராசாளியா மாறுதுன்றது ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. அந்த ராசாளி வந்து எந்த உணவையுமே டக்குன்னு போய் பிடிச்சி அதுல தோல்வியெல்லாம் அடையாது. ரொம்ப நாள் ரொம்ப நேரம் அந்த உணவை நோட்டமிட்டுக்கிட்டே இருக்கும். அதோட சக்தி என்ன, அது எவ்வளவு தூரம் நகலும், இது எல்லாத்தையுமே கணக்கிட்டுட்டு தான் அந்த உணவை போய் கொத்தவே ஆரம்பிக்கும். 2-3 தடவையும் முயற்சி பண்ணாது, ஒரே முயற்சியில அது சக்சஸ் அடைஞ்சிரும். அதனாலேயே நம்ம பாதுகாப்பான தூரம் விட்டு நம்மளோட சக்சஸை எப்படியெல்லாம் அடையலாம் அப்படின்னு பல விதமா யோசனை பண்ணணும்னு CHANAKYA சொல்றாரு. 17வது நீதி என்ன அப்படின்னா, கூடா நட்பு. இதுக்கு பெருசா விளக்கம் கொடுக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா கூடா நட்பு கேடா விளையும்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு சிலவங்க இனிக்க இனிக்க பேசுறாங்க, அவங்க நம்மள ரொம்ப நல்லா பாத்துக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம அவங்க கூட உறவு வச்சுக்கிற கூடாது. நம்ம பண்ற தப்பை யாரு சுட்டி காட்டி நம்மளுக்கு நல்ல வழியை காமிக்கிறாங்களோ அவங்க கூட நட்பு வச்சுக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். 18வது நீதியா CHANAKYA சொல்றது என்ன அப்படின்னா, எப்பவுமே பின்வாங்க கூடாது. ஒரு விஷயத்த நம்ம தீர்மானம் பண்ணி அதுல அடி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா வெற்றியோ தோல்வியோ அதுக்கு உள்ள ஃபுல்லா போய் அதை என்னன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாத்துடணும். பாதி தூரம் போயிட்டேமோ இது நம்மளால முடியுமா முடியாதான்னு நம்மளுக்கே டவுட் வந்துருச்சுன்னா அந்த விஷயம் கண்டிப்பா சக்சஸ் ஆகாது. திருப்பி திருப்பி ஹார்ட் ஒர்க் பண்ணா மட்டும்தான் நம்மளால சக்சஸ் ஆக முடியும். 19வது நீதியா CHANAKYA சொல்றது என்ன அப்படின்னா, பாராட்டுக்காக ஏங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
யார் நம்மளை அதிகமா புகழ்றாங்களோ அவங்க வாய் தான் நம்மளை ஃபர்ஸ்ட் தப்பா பேசுறதுக்கு காத்திருக்கும். யாராச்சும் ஒருத்தவங்க நீ சூப்பரா பண்ணிட்ட, நீ சூப்பரா இவ்வளவு தூரம் வந்துட்ட அப்படின்னு சொல்றவங்க தான் நம்ம சின்ன தப்பு பண்ணாலும் எனக்கு தான் அப்பவே தெரியுமே அப்படின்னு சொல்றதுக்கு மொத ஆளா காத்துட்டு இருப்பாங்க. சரி, 20வது நீதியா CHANAKYA என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலவீனமா இருக்கிறவங்கள குறைச்சு மதிப்பிடக்கூடாது. அவங்களோட பலத்தை பத்தி நம்மளுக்கே தெரிஞ்சுக்கிற போது அவங்கள மன்னிச்சு விட்டுறதுதான் பெரிய மனுஷ தன்மை. அவங்கள எதிர்த்து போர் புரிஞ்சு அதுல நான் சக்சஸ் ஆயிட்டேன்னு மார் தட்டிக்கிறதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. அது சில்லறத்தனமான வேலைக்கு சமப்பட்டது அப்படின்னு CHANAKYA சொல்றாரு. 21வது விஷயமா CHANAKYA சொல்றது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு கிடைச்ச மனைவி, நம்மளுக்கு கிடைச்ச உணவு, நம்ம சம்பாதிக்கிற பணம், இது மூணுமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது, இது மூணுமே போதுமானதுன்னு நம்ம நினைக்கணும். அதை மீறி என்னோட மனைவி அழகா இல்ல, என்னால இவ்வளவுதான் சம்பாதிக்க முடியுது, என்னால காஸ்ட்லியான உணவெல்லாம் வாங்கி சாப்பிட முடியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கை முழுசும் நம்ம புலம்பிக்கிட்டே தான் இருக்கணும். நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. அடுத்தவங்களை பார்த்து ஏங்க ஏங்க நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழாம அடுத்தவனோட வாழ்க்கையில தான் நம்ம கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருப்போம் அப்படின்னு CHANAKYA சொல்லியிருக்காரு. இது எல்லாமேவும் நம்மளோட வாழ்க்கையில வெற்றியை ரொம்ப எளிமையா பெற்றுத்தர்றதுக்கான டெக்னிக்ஸ்னு CHANAKYAரால சொல்லப்படுது. ஸோ இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இல்ல இந்த விஷயத்துல ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா அதையுமே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. எங்க சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாய்.